அவ இட நெருங்கிட்டோம்.
அம்மா அவ சூத்த நட பத்தே இல்லையாங்க.
தூத்து நடையில தோக்கு நடைய பார்த்தேன்.
ஆ சோக்க நட பத்தே இல்ல அவ. விடலாமா அவளை?
விடலாமாவா?
கூடாது, ஓடி.
புறப்படு.
எழுதி வச்ச வந்தலெல்லாம் ஆடி மழை எடுத்து எத்தனை கரைஞ்சு வச்சு
தங்களைய தங்களையே
நகலைய தகலைய அசமென்ற இந்த மனம்
தங்களைய தங்களையே ஆசை பெற்ற இந்த மனம்
வாழ வச்சு பார்க்கலையே சேர்த்திருந்த ஒரு தனும் யாரெங்கோ தான் உறங்க அரு கடல் நீ உறங்க
சபாஷ்.
ஏய்
இப்படி போனா அவளை பிடிக்க முடியாது.
பிடிக்க முடியாது.
நீ ஒரு புறம், நான் ஒரு புறம்.
ஆமா, குருவி காட்டு பூரு.
புறப்படு.
தான் உறங்க அரு கடல் நீ உறங்க திரங்கோ தான் உறங்க திருவானகா உறங்க நான் உறங்க வழி இல்லையே ராசா நாளியத்து கிடக்குறீங்க ரோசா.
ஆஹா, டபுளே
அடா அடே அடே குல்பி மாதிரி இருக்குதுப்பா பொண்ணு.
ஜாட்டிக்கே வேலை இல்லை. பாபி
ஏய் உங்க அத்தை எட்ட போடா இனிமே. ஏய் எட்ட போடா, நான் பீரா கொஞ்ச நேரம்.
பாபி
ஐயா, நீங்க யாரு?
நான் யாரா?
எதுக்கு போகும்போது வழிய மறைக்கிறீங்க?
பை எதுக்கு மறக்கவா?
ஐயா, உங்க முகத்தை பார்த்தாலுமே எனக்கு பயமா இருக்கிறது. என்னை விட்டுருங்க ஐயா, நான் போயிடுறேன்.
நேற்று கடலூர் ஆட்சி வரும்போது சந்தோஷமா தான் வந்து வேலை. இப்ப மட்டும் நான் பயமா இருக்குது.
ஐயா, ஐயா விட்டுருங்க ஐயா.
ரெண்டு நைட்டு தொடர்ந்து ஆடுனாக்கா
ஐயா
ஆ, உன்னை விட்டுருவா.
கொஞ்சம் கஷ்டமா
ஐயா உங்களை கையெழுத்து ஐயா போயிடுறேன்.
நாங்க உருத்துக்கு தான் வந்துக்கிறோமே.
அடி அடி நாலாவது உன்னை
ஐயா ஐயா என்னை விட்டுருங்க, நான் வந்த வழியே நான் போய்விடுகிறேன்.
ஆ? அந்த வழியே
உண்மைதான்
அத நீ பாக்கிறதுக்கு நாங்க வந்துக்கிறோம்.
இருடா ஏய்ரா. புழுந்தரு செய்யூர் சூனாம்பேடு பாண்டி பாண்டி ரோட்ல தாண்டி போகும்போது சந்தோஷமா தான் வந்தேன். இப்ப மட்டும்தான் என் மேல ஒரு வெறுப்பு.
சுவாமி. அப்பெல்லாம் உங்க முகம் பார்த்தா கொஞ்சம் நல்லா இருந்தது சுவாமி.
சரி லப்ரே, அவன் யாரு, அவன் ஊரு என்ன, அவன் பேர் என்ன கண்ணுவா?
ஐயா
நீ உக்கார, நான் பாத்துக்கிறேன் அவங்கள.
ஆமா
அந்த பொண்ணுகிட்ட ஸ்பீடா போகணும்பா, அப்பதான் நம்மள ஒரு கெத்த நினைக்கும். பாத்தியா?
ஆச்சா
இருற இப்பதானே போறாங்க.
இருடா.
இரு அஜிமா, இரு அஜிமா போற இப்பதான். ஆ பொண்ணு பயர் என்ன?
ஆ
உன் பெயர் என்ன?
என்னுடைய பெயரா?
ஆ
என்னுடைய பெயர் தான் ஐயாயிரம் ஐம்பது.
கேட்டுக்கிறா ஒன்பது. பேரு பேரு ஏய் உன் பெயர் என்ன?
என்னுடைய பெயர் தானே கேக்குறீங்க?
ஆ
என்னுடைய பெயர் தான் ஐயாயிரம் ஐம்பது.
அதுதான் கேட்டுக்கிட்டா ஒன்பது.
ஒழுங்கான பேரை கேளு.
ஏய் வேற உயினான பெயர் சொல்லு.
ஒழுங்கான பேரு.
ஆ
நான் சொல்ற மாதிரி எல்லாம் நீங்க சொன்னா, நான் காமிக்கிற மாதிரி எல்லாம் நீங்க காமிச்சா,
ஆ நீ காமிப்பியா? அப்படி நீ காட்டு, நான் பாக்குறேன்.
அப்படிலாம் நீங்க செய்தால் என்னுடைய பெயரை டக்கு டக்குன்னு சொல்றேன்.
ஆ அப்படியா? நீ என்ன சொல்றியா நான் செய்யறேன் வா.
ஆமா, உண்மையாகவா செய்வீங்களா?
ஆ ஆ
அண்ணாண்ட இன்னாண்ட ஆறு,
அண்ணாண்ட இன்னாண்ட ஆறு,
நடுவுல போது தேரு,
நடுவுல போதி தேரு,
கையில கொடு நூறு,
கையில குடு நூறு.
அப்புறம் சொல்றடா என் பொட்ட பேரு.
அப்புறம் சொல்றா பட்டா உன் பேரு. எஜமா நான் பேரு புடிச்சு வந்துக்கிறேன் பாரு.
கேட்டியா கேட்டியா?
நான் என்ன ஒரு பேர் கேட்ட
நீ எப்பேற்பட்ட ஆள் எனக்கு தெரியாதா?
நான் சொல்ற மாதிரியே நான் பண்ற மாதிரி அப்படியே பண்ணணும்.
நான் செய்றேன்.
ஆ ரெடியா? ஆ அண்ணாண்ட இன்னாண்ட ஆறு,
அண்ணா அந்த இல்ல அந்த ஆறு
நடுவுல தேரு,
நடுப்புற தேரு,
கையில நூறு.
கையில நூறு.
அப்புறம் சொல்றேன்டா பட்ட உன் பேரு.
ஐயோ ஐயோ,
ஏய் இப்படி வா, இப்படி வா. உன் பீர் சொல்லு.
நான் பீர்லாம் விக்கிறது இல்ல.
பீரா?
அதுதாங்க பீர்லாம் விக்கிறது இல்ல. ஏன் தெரியுமா?
ஆ
பேர் பேர் கேட்டோம்.
நேத்து பந்தோசு.
ஆ ஓ, அதை இப்ப விற்க மாட்டியா?
ஆ விற்க மாட்டேன்.
அடி உன் பீர் சொல்றேன்ற.
ஐயா பீர்லாம் எனக்கு விற்க தெரியாது, அது எங்க இருக்குன்னே தெரியாது, நான் பார்த்தது கூட கிடையாது.
டேய் டேய் பீர் இல்ல பேர் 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 பேர்.
அதான் உன் பீர் சொல்லு.
என்னோட பேரு அது அப்படி தெளிவா சொல்லுங்க.
ஆ சொல்லு.
என்னோட பெயர் சொல்லுங்க, அப்படிதானே?
ஆமா,
என்னோட பேரு தான் வந்து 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 வந்து.
வந்துச்சுன்னா வாடினா பத்தாயிரத்துக்கு பின்னாடி போயிட்டு வந்துரு.
அது எல்லாம் கேட்பேன். என்ன என்ன கேட்டீங்க? நான் சொல்ல மாட்டேன் போங்க.
உன் பயிர் அதான் சொல்லு சொல்லு சொல்லு, உன் பயிர் சொல்லு.
என் பேர் சொல்லணும் அப்படிதானே?
ஆ ஆ
என்னோட பேர் தான் வந்து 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 வந்து.
வந்து வந்து உள்ள போய்க்கினதா?
அப்படியே சொல்ல மாட்டேன் போங்க.
ஆ சொல்லு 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 சொல்லு.
என்னோட பேரு வந்து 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 வந்து
வந்து வந்து வந்து வந்து அதே தான்.
அதே தான்.
எதுமா பேரு அத்தாத கண்டுபிடிச்சிட்டேன்.
கேட்டியா? என்ன என்ன பேரு?
வா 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 வா.
என்ன பேரு?
ஆ வந்து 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 வந்து
வந்து வந்து வந்து வந்து வந்து வந்து
அதே தான் அதே தான்.
அது பேரு.
ஆ
உலகத்துல யாரா பேரு?
அவ அதான் சொன்னா.
டேய் இது வரைக்கும் நான் பாத்துக்கிறேன். என்ன மௌனமா வர?
ஐயோ உங்க முகத்தை பார்த்தாலுமே எனக்கு பயமா இருக்கிறது.
ஏன் காலைல பார்த்து இல்ல?
காலையில இருந்த முகம் வேற, இப்போ
செம்முடி மாமுடி மாதிரி.
ஏய் இங்க பாரு.
ஐயா காலையில பார்க்கும் போது வேற முகம் தெரிந்தது. இப்போ இந்த இந்த மடத்தோட முகத்தை பார்க்க எப்படி தெரியுமா இருக்குது? இந்த மடத்தோட மூணு கூட்டோட ஒண்ணு சேர்ந்தா எப்படி தெரியுமா இருக்கும்?
ஒன்னா சேர்ந்து
அது கூட அழகா இருக்கும். அதை விட கேவலமா இருக்கிறது ஐயா உங்க முகம்.
நான் சொத்த நீ கேக்குறியா?
கேக்குறையா?
உலகத்துக்கு பாடுபடு,
உலகத்துக்கு பாடுபடு, ஊருக்கு
ஊருக்கு பாடுபடு,
பாடுறேன்
பாடுபடு.
நாட்டுக்கு பாடுபடு, இந்தியாவுக்கு பாடுபடு, நம்ம தமிழ்நாட்டுக்கு கூட பாடுபடு.
பாடுபடுறேன் பாடுறேன்.
ஐயோ ரெண்டு மூணு தயா.
உன்னை வாழா சொல்ல எனக்கு அஞ்சு நிமிஷம் படு.
ஐயா என்னை பார்த்தா உங்களுக்கு பொண்ணு மாதிரி தெரியலையா?
ஏன்
என்ன படு என்று இப்படி ஒரு குற்றவாதியை பேசுகிறாயே, என் காதெல்லாம் புளித்து போய்விட்டதே.
நீ ஏன் கஷ்டப்பட போற? கம்முன்னு பட்டினா போதும், நான் கஷ்டப்பட போறேன்.
ஐயா
அரிப்பருவோ இல்ல உருவோ புலி வடி உண்டா உன்னை பார்த்தா அடி ஆத்தா உன்னை பாடா படுத்துட்டேன்.
ஐயோ ஐயா ஐயா வேணாம் ஐயா.
பருவம் இது உருவம் இது பாழா பழுதுதடி இளஞ்சுண்டு பாழா பழுதுதடி.
அடி பருவோ அடி உருவோ புலி வடி உண்டா உன்னை பார்த்தா அடி ஆத்தா உன்னை பாதம் பொறுக்கிறது உன் பாதாமி மேலான எல்லாமே தண்ணி உன் பூவா சொன்னதா முன்னாலே தண்ணி
பொண்ணா பிறந்த ஆம்பளை கிட்ட கெடுத்தாலிட்டிக்கணும்.
அடிக்காயம் இது பழமோ கொஞ்சம் தொட்டு பார்க்கட்டுமா? அது குட்டி புள்ள குட்டி
பூத்தொட்டி நமக்கிடுமா? இது காயா இது பழமா? தொட்டி பாக்கட்டுமா? இத தொட்டி இத தொட்டி பூ தொட்டி நமக்கிடுமா?
அடிக்காயம் இது பழமோ கொஞ்சம் தொட்டு பார்க்கட்டுமா? புள்ள குட்டி பூ தொட்டி படித்தாலும் போட்டு பறந்தாலும் பெண்ணு அடிச்செல்லி மரியாதை
இல்லமாங்க
அடிக்காத்தி குமாரி ஏமாத்தி இருக்கிற முன்பத்தி பெண்பத்தி
பொண்ணா பிறந்த ஆம்பளை கிட்ட கெடுத்தாலிட்டிக்கணும்.
குதிரை துடி குதித்தா இந்த சாட்டையில் நடக்கிறது. அது குமரி இந்த கவனி இந்த பார்வையில் நடக்கிறது. குதிரை துள்ளி குதித்தா இந்த சாட்டையில் நடக்கிறது. அது குமரி அந்த கவனி உன்னை பார்வையில் நடக்கிறது. காத்தாட்டம் வேதாட்டம் படி மேலே காரு பார்த்தாலும் தெரியாது படு மோசக்காரு. அடி ராஜாத்தி ஏமாத்தி இருக்கிற முன்பத்தி.
பொம்பளை பிறந்த ஆம்பளை கிட்ட கெடுத்தாலிட்டிக்கணும்.
அடே அப்பா ரப்பரே இங்க வா.
எஜமா என்ன உஷார் பண்ணிட்டே இல்லையா?
என்ன இருக்கு?
என்ன அவன் உஷார் பண்ணிட்டே இல்லையா?
உசார் பண்ண உள்ள டயர்டாக தெரியுது.
என்ன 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 பாட்டு பாடினா?
உன்னை என்னவே இல்லை.
என்ன பாட்டு பாடினா?
காயம் இது பழமோ
தில்லு தில்லு.
காயா பழமா பத்தி அவ எப்படி உஷாராவா?
எப்படி போடணும்
நான் பாரு இப்ப புது கானா பாட்டு எடுத்து விடு.
சொல்லு.
நான் பாட்டா?
பாடு.
அடி என்னடி முனி அம்மா உன் கண்ணில் ஐயா பூச்சி.
என்ன அடியா?
காட்டுடி.
தெய்வமே.
என்னடி
அடி நடி முனியம்மா உன் கண்ணில் என் குச்சி.
சொன்னாங்க?
அது தவிர வேற பாட்டு பாட்டா?
பாரு,
அடி பெரிய சுத்தி உன்
ஏன் இல்ல
ஐயோ
கிள்ளி விட்டவா.
அப்படியே நில்லு நில்லு.
இந்த பாரு இப்போ
அடி பெரிய சுத்தி கிள்ளி விட்டவா.
அவனே தம்மா தின்னுக்குறான், சின்ன சூத்தா தான் இருக்கு அவனுக்கு. இத போய் பெரிய
அப்ப இந்த பாட்டு இன்னொரு பாட்டு பாட்டா?
என்ன?
அடி குஞ்சி பேசிட வேண்டாம் யா குஞ்சி வலிக்குதடி.
ஐயோ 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 ஐயோ, குத்தி குத்தி குத்தி.
சூர்யா அதான் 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 பாருன்னா.
நீ போடா, நீ போடா. யாய் அழகிறதம் போல இங்கு ஆடி வரா தேடி
ஏழரே.
போல இங்கு ஆடி வரா தேடி. அங்கோ இங்கோ நடைநடந்து அதிகாலை ஆசை வச்சேன் அன்பு வச்சேன் அதிகாலையிலே நவராத்திரி நவராத்திரி அலைமகளும்
கலைமகளும் தேடுவது ராத்திரி.
எல்லாம் மனிதனையும் தூங்க வைக்கும் ராத்திரி.
தூங்க வரும் தூங்க வரும் ராத்திரி.
தூக்கையெல்லாம் மனிதனை தூங்க வைக்கும் ராத்திரி. துயர்ந்து வரும் பூமிக்கெல்லாம்
ஐயோ ஐயா, நீ எத்தனை வாட்டி ஆடினாலும் பாடினாலும் உன்னுடைய இச்சைக்கு என்னால இணைய முடியாது, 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 முடியவே முடியாது.
முடியாது முடியாது. நான் யார் தெரியுமா?
யாரு?
இந்த வீரா வீரனுக்கு நிகர் ஏது?
ஓயா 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 ஓயா.
கீழே அடிச்சிட்டா பொம்பளை போட்டு நான் உசாராயிடுனா குழந்தை.
ஏய், முடியுமா முடியாதா?
நீங்க எத்தனை வாட்டி உரைத்தாலும் முடியாது முடியாது முடியாது.
ஐ கொல்லுதான்.
அட பாவி, ஆடாமல் ஆடுகிறேன், பாடாமல் பாடுகிறேன், ஆண்டவனை தேடுகிறேன். நான் ஆண்டவனை தேடுகிறேன்.
ஆடாமல் ஆடுகிறேன், பாடாமல் பாடுகிறேன், ஆண்டவனை தேடுகிறேன் வா வா வா, நான் ஆண்டவனை தேடுகிறேன் வா வா வா.
ஆடாமல் ஆடுகிறேன், பாடாமல் பாடுகிறேன். நான் ஆண்டவனை தேடுகிறேன். விதியே உன் கை நீட்டி விலை பேசலாம்,
கிளியே உன் கையிலே தீவில் வீசலாம், ஊரால என பார்த்து பேசலாம்.
விதியே உன் கை நீட்டி வலை வீசலாம், ஊரார்கள் என்னை பார்த்து பேசலாம். அழகென்ற பொருள் வாங்க பலர் கூடுவார்,
அழகில் பொருள் வாங்க பலர் கூடலாம்,
அன்பென்ற மனம் வாங்க.
யார் கூடுவா யார் கூடுவா. ஆடாமல் ஆடுகிறேன், பாடாமல் பாடுகிறேன், ஆண்டவனை தேடுகிறேன் வா வா வா. நான் ஆண்டவனை தேடுகிறேன் வா வா.
கையிலே உன் கால்
உயிரே உன் சிறை கொடுத்து இதை கேட்கிறாய், பயிலே உன் கால் ஒழித்து நட பார்க்கிறாய்.
கையிலே உன் கால் வைத்து நடம் பார்க்கிறாய்.
பல கூடலாம் அன்பென்னும் மனமாக யார் கூடுவார்? ஆண்டவனை தேடுகிறேன் வா வா வா. நான் ஆண்டவனை தேடுகிறேன் வா வா. ஆடாமல் ஆடுகிறேன், பாடாமல் பாடுகிறேன், ஆண்டவனை தேடுகிறேன் வா வா வா. நான் ஆண்டவனை தேடுகிறேன் வா வா.
எனக்கு கிடைக்காத பொருளை இந்த உலகத்திலே உயிரோடு வச்சதே கிடையாது. நான் இத பார், எனக்கு கிடைக்காத பொருளை இந்த உலகத்தை விட்டு அனுப்புகிறேன்.
சுவாமி.
பாஜா
ஏய் அழைக்கப்படுது. யாரிடத்துல என்ன பேசணும், எப்படி நடக்கணும், எதை பண்ணணும், எது நடக்கக்கூடாது தெரியாமல் நடந்து கொண்டு. ஏய், ஒரு பெண்ணை நினைத்தால் தங்கையாகவும் தாயாகவும் நினைக்க வேண்டும். அவளை தாரமாக நினைக்க கூடாது. அடா புத்தி கட்டவனே, ஒரு பெண்ணை நினைத்தால் தங்கையாகவும் தாயாகவும் நினைக்கணும்.
தாரமா தாரமா
அவளை தாரமாக நினைக்கிறாய்.
தாயாவும் தங்கையாவும்.
உண்மைதான்,
இப்ப அவளை நீ காப்பாற்ற வந்துக்கிறேன்.
உண்மைதான்.
உன்னால முடியுமா?
பார்க்கலாம் ஐயா, பார்க்கலாம்.
பாக்குறியா? தாய் உன்னை சொல்லுவேன். மரியாதையாக நான் வந்தது தவறு என்று என் காலில் விழுந்து பணிந்து விடு, உன்னை விட்டு விடுகிறேன்.
ஏய், நான் வந்து உன் காலில் பணிய வேண்டுமா? ஏய் மகாலிகா, இல்லாத இல்லாதா
யாரடா பயலேறி அதானே வந்து ஏனடா உன் வீரத்தை காட்டும் கூறடா உன் ஊர் பேர் சொல்லாவிட்டால் பாரடா உன்னை பந்து போல் ஆக்கிறேன்.
வரடா ஆ
எதிர்த்து நில்லட்டும்.
இது தில்லடா.
எதிர்த்து நில்லட்டும். ஈழை ரோங்கி என்னை அடக்க நில்லட்டும். ஆனடா உன்னை பகைக்க ஓடுடோ உன்னை பகைக்க போறேன். யாய் ஆனத்தை பார்க்கலாம்.
அந்த விண்டலம மண்டல புகழம் வீரன்.
உன்னை விடுவதில்லை.
என்னங்க,
யார் நீ? தன்னும் தனிமையிலே ஒரு அரக்கத்தை மாற்றி யார் நீ? எந்த நாட்டை சேர்ந்தது? எதற்காக இங்க தன்னும் தனிமையிலே வந்தார்?
நான் யார், என்னுடைய நாடு என்ன, என்னுடைய பெயர் என்னன்னு கேக்குறீங்க அப்படிதானே?
அதுதானே கேட்டுக்கொண்டிருக்கிற.
என்னுடைய நாடு என்ன?
என்னை திருட முயற்கிற மாதிரி அவங்ககிட்ட மீட்கிறிய. ஏ பெண்ணு, நீ எந்த நாட்டை சேர்ந்தது? எதற்காக தன்னும் தனிமையிலே வந்து அவனிடத்தில் மாட்டிக்கொண்டார்? உன்னுடைய பெயர் என்ன? உன் நாடின் பெயர் என்ன? உன் தந்தையின் பெயர் என்ன?
என்னுடைய நாடு என்ன நாடு தெரியுமா?
என்ன நாடு?
என்னுடைய நாடுதான்
உன்னுடைய நாடுதான்.
என்னுடைய நாடு சொல்லியே ஆகணுமா?
வார்த்தை வரவில்லையா?
என்னுடைய நாடு
வாயிலிருந்து உனக்கு பேச்சு வரவில்லையா?
மடம் கிராமத்தை சேர்ந்த வாழ்க தமிழ் வளர்க நாடக கலை மு சுப்பிரமணியன் எம்ஏ எம் எம்எட் ஓய்வு பெற்ற ஆசிரியர் அவர்கள் நம்முடைய செல்வி நாடகமன்றத்துடைய கதாநாயகம் வேஷம் கொண்டிருக்கும் வின்சென்ட் அவர்களுக்கு ஐநூத்தி ஒரு ரூபாய் அன்பளிப்பாக கொடுத்துள்ளார். அன்னாருக்கு கம்பெனி சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
என்னுடைய நாடு சொல்லவா?
உன்னுடைய நாடு என்ன?
என்னுடைய நாடுதான் சரிய நாடு சரிய மன்னனுக்கு மலர்விழி என்ற பெயர் பெற்று வருகிறேன்.
யுவனேசபுரி யுவனேசபுரி நாட்டை ஆளக்கூடிய மன்னருக்கு, யுவனேச மன்னருக்கு மகளாக பிறந்து மலர்விழி என்ற பெயரோடு வந்து கொண்டு வருகிறார்.
உண்மைதான், உண்மைதான் சுவாமி.
ஆனால் தன்னும் தனிமையில எதற்காக வந்தார்? ஆனால் இருந்தாலும் என்ன பேர் சொன்ன?
என்னுடைய பெயர் தான் மலர்விழி.
மலர்விழியா? அடி பாவி மலர்விழி, நன்றாக பார்த்தாயா என்னைய?
உண்மைதான் சுவாமி.
நான் யார் என்று உனக்கு தெரிகிறதா?
ஐயா, நீங்க யார் என்று எனக்கு ஒரு புறம் தெரியவில்லை. இல்லை, தெரியவில்லை சுவாமி.
தெரியாது. ஏன்னா எல்லாம் எல்லாம் மறந்து விட்டது. இரண்டு கண் பார்வை இல்லாத வாடிக்கொண்டிருந்தேன். பசி பசி, ஒரு பிடி சாதம் இருந்தால் கொடுங்க என்று கேட்டேனே, அதே ஞானமணிதான்.
ஞானமணி நீங்களா?
நந்தவனத்திலே பாதையோடு வரும்போது எனக்கு ஒரு பிடி சாதம் கொடுங்க, என் பசியை தீர்ப்பதற்குத்தான் என்று கேட்டேன் உன்னிடத்தில். ஆனால் எனக்கு என்ன கொடுத்தாய் தெரிகிறதா? அது மட்டுமல்ல, நீ சாதம் கொடுக்க எனக்கு மறுத்து விட்டாய். இருந்தாலும் சரி, எனக்கு என் தாகத்துக்காவது ஒரு தண்ணி கொடு என்று கேட்டேன். ஆனால் என்ன செய்தார்? என் மூஞ்சிலே காரி திப்பினார். அது மட்டுமல்ல, என் கையிலே திருவோடை கொடுத்தாய். நான் பசி பசி என்று போது திருவோடை கொடுத்து பிச்சை எடுத்து பிழைத்துக் கொள்கிறார் ஞானமணி என்று சொன்னார். அப்போதெல்லாம் இரண்டு கண்களை நான் இழந்து விட்டேன். இந்த நாடு எப்படி இருக்கிறது, இந்த நகரம் எப்படி இருக்கிறது, இந்த மக்கள் எல்லாம் எப்படி இருக்கிறாங்க என்று எனக்கு ஒன்றும் தெரியாது. ஆனா ஒரே ஒரு முறை என்னுடைய ஆண்டவன் முருகப் பெருமானை நான் வணங்கினேன். அந்த முருகப் பெருமானால் எனக்கு விடை கிடைத்தது.
ஞானமணி,
எனக்கு இரண்டு பார்வையும் கிடைத்து விட்டது. கிடைத்த பிறகு அந்த முருகனிடத்தில் நான் சக்தி வாக்கு கொடுத்தேன். ஞானமணி, உனக்கு இரண்டு கண் பார்வை கிடைத்தவுடன் நீ என்ன செய்வாய் என்று கேட்டாய் என் கடவுள் என்று. நான் என் கடவுளுக்கு நான் கட்டாயப்பட்டேன். என் கடவுளுக்கு நான் பதிலாக உரைத்தேன். என்ன உரைத்தேன் தெரிகிறதா?
என்ன உழைத்தாய்?
ஆண்டவா, எனக்கு இரண்டு கண் பார்வை கிடைத்தவுடனே இந்த நாட்டில் எங்கெல்லாம் அநீதி நடக்கிறதோ அங்கெல்லாம் நான் விடை கொண்டு காத்து கொண்டு, ஏழைகளுக்கு எந்த ஆபத்தில் இருந்தால் நான் விடை கொண்டு ஓடோடி காப்பாற்றுவேன் என்று கட்டளையிட்டேன். ஆனால் இப்போது அடி பாவி ஞானமணி, இந்த ஞானமணி வந்து உன்னை காப்பாற்றிருக்கிறது.
ஞானமணி, ஞானமணி, உனக்கு செய்த தவறுதான் இப்படி நான் அலங்கோலமா வந்து நின்றுட்டு இருக்கேன். ஞானமணி, நான் செய்ததெல்லாம் தவறுதான்.
மலர்விழி, மலர்விழி, ஆனால் பார்த்தால் உன்னை பார்த்தால் உன் முகத்தை பார்த்தால் எனக்கு வருத்தமாகவே தெரியவில்லை.
என்னுடைய உயிரை நீதானே காப்பாத்த.
ஒரு அறியாத மகள், ஒரு அறியாத பெண் ஆபத்திலே மாட்டிக்கொண்டார்.
ஞானமணி, உண்மைதான்,
நான் உன்னை காப்பாற்றிக் கொண்டேன்.
உண்மைதான்.
உன்னுடைய கற்பையும் காப்பாற்றி விட்டேன், உன்னுடைய உயிரையும் காப்பாற்றி விட்டேன். அதற்காக எனக்கு ஏதாவது ஒரு பரிசு கொடுப்பாயா?
ஞானமணி, இத சொல்லத்தான் நானும் வந்தேன்.
என்ன என்ன?
என் உயிரை நீ காப்பாத்தி விட்டாய், என்னுடைய கற்பை நீ காப்பாத்தி விட்டாய்.
உண்மைதான், உண்மைதான்.
என்கிட்ட இருக்கிறது ஒன்னே ஒண்ணுதான், உண்மைதான்.
உன்னிடம் இருப்பது ஒன்றா என்ன என்ன
அது என்ன தெரியுமா? அது உன்னிடம் மட்டும்தான் கொடுக்க வேண்டும், வேற எந்த பொருளும் கொடுக்க கூடாது.
என்னிடம் மட்டும்தான் கொடுக்க வேண்டும். அம்மா, நான் எந்த பொருளுக்கும் ஆசைப்பட்டவன் இல்லை. உன்னுடைய சுகுண சுகுணேச மன்னர் இருக்கிற அல்லவா உன் தந்தை, அவரிடத்தில் என்னை அழைத்துச் செல்ல வேண்டும்.
உண்மைதான்.
அழைத்துச் சென்று எனக்கு ஒரு வேலை ஒன்று வாங்கி கொடுத்தால் நான் பிழைத்துக் கொள்வேன்.
ஞானமணி,
என்ன
என்னுடைய நாட்டுக்கு நான் கூட்டிட்டு போறேன். எங்க அப்பா கையிலேயே சொல்றேன், எங்க அப்பா உனக்கு சீக்கிரமா வேலை வாங்கி தருவாரு.
அப்படித்தானே? போகலாம்.